வந்து தமிழக வெற்றி கழகத்தை இணைய போகிறாங்க. ரொம்ப நாளாக ஒரு இது போயிட்டே இருக்குது.
நிறைய நிறைய ஊடகத்தின் சார்பாகவும் நான் இந்த கேள்வியை தொடர்ந்து வைக்கிறதை நான் பார்க்குறேன். நிறைய பேருடைய, நிறைய இளைஞர்களுடைய விருப்பமாகவும் அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காலம் தானே முடிவு செய்யும் எல்லாவற்றையும். வந்து ஒரு ஒரு சூழல் தானே தீர்மானிக்கும். அந்த சூழல் தீர்மானிக்கும் வரை நம்ம உறுதியாக இந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமா அந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமான்னு சொல்ல முடியாது. நானே ஒரு நாளைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி எந்த அமைப்பில் இணைஞ்சிருக்கிறேன்னு அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுவேன்.
அப்படி எதுவும் அழைப்பு விடுத்தால் போறதுக்குள்ள வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா?
விஜய் வந்து அழைப்பு விடுக்கார் காளியம்மாளுக்கு.
தவெகவுக்கு.
இல்லை, எந்த கட்சிகளுடைய தலைவருமோ இல்லை யாருமோ அழைச்சாலும் அழைச்சி நம்மள்கிட்ட பேசினாலும் நமக்கு சரின்னு படுது, அவங்களுடைய நோக்கம் சரிவர இருக்குது, அவங்களுடைய பாதை சரிவர இருக்குது அப்படின்னு நம்ம உணரும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த முடிவை நம்ம எடுப்போம்.
விஜயினுடைய பார்வை சரிவர இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்குது. இப்போ பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேட்டி மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேட்டி மாதிரி எடுத்து போகிறதுனால அதுவும் எங்களுக்கு கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதில் ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது. கட்சிக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே முழு சுதந்திரம் இருக்குது. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்குது. இது ஒரு ஜனநாயக அமைப்பு.